Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிஃபான் சாரீஸ் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணுற மாதிரியான டெய்லி யூஸ் சாரீஸ். 200 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க, 210லேருந்து. ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்ப்போம். இதில் பிடிச்சிருக்க சாரீ நான் வந்து எனக்கு எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ எல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த சாரீஸ்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிளிட்டரி ஒர்க் வச்சும் இருக்குது, ப்ளைனாகவும் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ்டாக தான் இந்த ஹேங்கர் செட்டில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நான் ரேண்டமாக பார்க்குறேன். ஸோ எனக்கு டிஃப்ரெண்ட்டாக மனசுக்கு பிடிச்சிருக்க சாரீ நான் எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் கீழே வாசலில் இருக்கக்கூடிய Naachiyars. இந்த மாதிரி பிளைன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு கிளிட்டரி ஒர்க்லாம் இல்லை, இந்த மாதிரி பிளைன் சாரீஸும் இருக்குது. இதெல்லாம் 375 ருபீஸ் வருது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். இது டிரான்ஸ்பரண்ட்டாக தாங்க இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இதெல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிஃபான் சாரீஸ்.
மேலே போட்டிருக்கோம்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூனம் அந்த ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இந்த டிசைன்லாம் பிடிச்சிருக்கப்படி ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த சாரீ பார்ப்போம். அக்கா இது காட்டுங்க. ஸோ கிரே டாமினேஷனாக வரக்கூடிய இந்த சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. இது ப்ளவுஸு, இது முந்தானை. இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்டுக்கா இது? 245, 245 தான். ஆ ஓகேக்கா. ஸோ இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு க்ரீனில். இதையும் பார்த்துருவோம். இதை காட்டுங்கக்கா. ஸோ இதெல்லாமே நம்ம ரெகுலர் வேருக்கு லைட் வெயிட் சாரீஸாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் வியர் பண்ணிக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேண்ணா, ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் இதுதான். ஒரு ஷிம்மரி லுக்கும் இருக்குது. இது 200 ரூபா தானாக்கா?
இது 255.
இது 250 ரூபா. ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் நல்லா இருக்குது. இது நல்லா இருக்குது. இது ஸோ இந்த டிசைனும் நல்லா இருக்குது. எல்லாமே 200 ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் நம்ம ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள், டெய்லி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சாரீ கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெய்லி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, யார் ரெகுலராக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கிவ் அவே காத்துக்கிட்டே இருக்க அவங்க தான் கிவ் அவே வின்னராக இருப்பாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி பூ இருக்கிற மாதிரி இருக்குது. லைட் கலர் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி டார்க்கர் ஷேட் நீங்கள் எடுக்கலாம். இது ஒரு மெட்டாலிக் ஷிஃபான்னு மெட்டாலிக் டச் இருக்கும். இதெல்லாம் 305ல இருக்குது. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுவும் இது எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எல்லாமே மெட்டாலிக் ஷிஃபான் தான். ஸோ இந்த ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதில் இன்னொரு கலர் பாருங்கள். இது மூணுமே மெட்டாலிக் ஷிஃபான் தான். ஸோ இதுவும் வந்து ஒரு மெட்டாலிக் டச் இருக்க மாதிரியான சாரீ தான், 340 ருபீஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி ஹேங்கர்ஸில் நம்ம பார்த்துட்டோம். இந்த மூணு சாரீ எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணிக்கா, இந்த மூணையும் காட்டிடும். இது மூணையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ஹேங்கர் எல்லாத்தையுமே நம்ம பார்த்ததுல நமக்கு பிடிச்ச சாரீஸ் இதுதான். ஸோ வாங்க பார்த்துருவோம். இப்போ நம்ம பார்க்குறது டார்க் கலர் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ, உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு அழகான மெரூன் கலர். எல்லாமே 305 ருபீஸ் தான். ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு டார்க்கர் ஷேடு. ஸோ இது டார்க் மெரூன். இதுக்கு முன்னாடி பார்த்தா செங்கல் கலரில் இருந்துச்சு. இது நல்லா டார்க் ஷேட் ஆஃப் ஒரு மெரூன். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரி, உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது 305 ரூபாய்க்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.